அதே நேரத்தில் இந்த பகுதியில் தான் நெல் விளைச்சல் அதிகம், வாழைப்பழம் விளைச்சல் அதிகம். வாழைப்பழம் குறைந்தபட்ச விலை ஆதரவு தருவோம் என்று சொன்னாங்க. இதுவரைக்கும் ஏதாவது செய்தார்களா? ஆட்டோமொபைல் மேம்படுத்த ஒரு நகரம் உருவாக்கப்படும் என்று சொன்னார்கள். திமுகவினர் செய்தார்களா? இதுவரையிலும் செய்யவில்லை. காவேரி குண்டாறு இணைக்கப்படும் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் செய்தார்களா? இதுவரையிலும் இல்லை. காவேரி ஐயாறு இணைக்கப்படும் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் செய்யவில்லை. காவேரி மேட்டூர் இணைக்கப்படும் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் சொல்லவில்லை, செய்யவில்லை. நந்தன்கால்வாய் திட்டம் கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் இல்லை. பாலாறு தென்பெண்ணை கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் செய்யவில்லை. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இணைப்பு கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் செய்ய முடியவில்லை. சரி, காவிரி மேட்டூரில் சரியான நேரத்தில் நீர் திறந்துவிடப்படும் என்று இதுவரையிலும் ஒரு நாள் கூட செய்யவில்லை. எனக்கு இங்கே பேசிய குமார் அவர்கள் குறிப்பிட்டு பேசினார்கள். தஞ்சையிலே நெல் பயிர் முளைத்துக் கொண்டே இருக்கிறது. அறுவடை செய்யப்பட்ட நெல்லை அவர்கள் கொள்முதல் செய்யவில்லை. ஒரு மூட்டை நெல்லுக்கு நாற்பத்தி ரெண்டு ரூபாய் கமிஷன் கேட்கிறார்கள். ஏற்றிய பயிரை ஏற்றிய நெல்லை லாரியிலிருந்து இறக்குவதற்கு முடியவில்லை. திருத்துறைப்பூண்டியிலே நானூத்தி ஐம்பது பேர்கள் உண்ணாவிரதம் இருக்கிறார்கள். எதற்காக உண்ணாவிரதம் இருக்கிறார்கள்? காவிரி நெல்லை கொள்முதல் செய்தவர், ஆனால் அவர்களுக்கு வாடகை கொடுக்க முடியவில்லை. இவ்வளவு ஒரு மோசமான சூழ்நிலையில் உதயநிதி ஸ்டாலின் அங்கே வருகிறார். கூட துரைமுருகன் அமைச்சர் வருகிறார். ரயில் நிலையத்தில் மட்டும் பார்த்துவிட்டு பிறகு சினிமா பார்க்க போய்விட்டார்கள். இதுதான் திமுக ஆட்சி காலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது.